பரபரப்பாக எல்லாரும் பேசிட்டு இருக்க ஒரே விஷயம் பராசக்தி. ஏன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் அந்த படத்தை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் சினிமாவை கிண்டல் பண்ணுற அளவுக்கு மற்ற மொழிகளில் சூப்பர் சூப்பர் படங்கள் இருந்தது. இங்கேருந்து போன சினிமா இருக்குது, ஆனால் தமிழ் சினிமா ஏன் இப்படி இருக்குங்கிற அளவுக்கு கேலிக்கு உள்ளான ஒரு பொருளை இந்த பராசக்தி படம் காப்பாற்றி விட்டுருச்சு.
இந்த படத்தில் முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா இந்தி திணிப்பு. இப்போ இதை படமாக கொண்டு வரதுனால சமுதாயத்தில் வந்து எந்த அளவுக்கு இதோடைய தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இந்த மொழி போராட்டத்துக்காக இன்னுயிர் நீத்தவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? தமிழில் வந்து நீங்கள் ஹிந்தியை உள்ள கொண்டு வந்து திணிக்காதீங்க. திணிச்சு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு மொழி சுதந்திரத்தை நீங்கள் வந்து இருக்காதீங்க.
இந்த படத்தோட ஒவ்வொரு கேரக்டருமே வந்து எல்லாருக்குமே பொருந்தி இருந்துச்சா? ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பொருந்தி இருந்துச்சா?
ரவிமோகன் அப்படின்னாலே ஒரு ஃபேமிலியான ஆள். அவர் வந்து ஒரு சாமிங்காக இருப்பார், ஒரு டெம்டேட்டுக்குள்ளேயே ஒன்று இருப்பார் இல்லையா? இதை சுதா கோங்கரா உடைச்சாங்க, கம்ப்ளீட்டாக உடைச்சிருக்காங்க. ஸ்ரீலீலா இதில் வந்து ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தெலுங்கு பேசும் பெண்ணாக வராங்க. அதுக்காக வந்து அவங்க மொழிப்பற்று இல்லாமலாம் கிடையாது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்புக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம். சிவகார்த்திகேயனா கண்ணுக்கு தெரியாமல் செழியன் அப்படிங்கிற அந்த ஒரு கதாபாத்திரமாகவே அங்கே தெரிஞ்சிருப்பார். நல்லா பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்சது எல்லா கேரக்டர்லையும் உங்களுக்கு எந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
ரவிமோகன் கேரக்டர் தான். அது எனக்கு வந்து யூஸ்வலாக என்னென்னா, ஒருத்தனை வில்லன் அப்படின்னும்போது ஒட்டுமொத்த சமூகமும் அவனை வந்து ஏன் வில்லனாக பார்க்குது அப்படின்றது ஒன்று தான் தெரியுமே தவிர அவன் ஏன் வில்லன் ஆனான்றதை யாருமே யோசிக்கல இல்லையா? இதை சுதா கோங்கரா அழகாக ஒன்று பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தோட இசையமைப்பு எப்படி இருந்துச்சு?
ஜிவி பிரகாஷ்க்கு ஒரு 100வது படம். பொதுவாக பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னா அது ராஜா சார் தான் தமிழ் சினிமா. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சை வந்து ஜிவி வந்து இந்த படத்தை கம்ப்ளீட்டாகவே ஃபீல் பண்ணிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே இந்த சென்சார் போர்டில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, இந்த சினிமாவில் இத்தனை கட்டுப்பாடணும் அப்படின்னா அவங்க மக்களுடைய பார்வையில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கலைஞனோட பார்வையில் மக்களுக்கு எது போய் சேரணும் சேரக்கூடாதுங்கிற ஒரு படைப்பாளிக்கு தானே தெரியும். அப்போ அந்த படைப்பாளி அங்கே இருக்கணும்ல, அங்கே இல்லை.
கண்டிப்பா ஹிந்தி வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு மொழியா மாறிட்டா?
ஹிந்தி வந்து மொழி ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பிராந்திய மொழி, அவ்வளோதான். ஹிந்தி முக்கியமான மொழி கிடையவே கிடையாது.
Rebel media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல பத்திரிகையாளர் உசிலை சிவபாலன் நம்மோடு இருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்பவே பரபரப்பாக எல்லாரும் பேசிட்டு இருக்க ஒரே விஷயம் பராசக்தி. ஏன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்பவே வந்து ரசிகர்கள் எல்லாருமே அந்த படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சினிமா விமர்சகரா நீங்க அந்த படத்தை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல படம் வரல, பெரிய நடிகர்களுடைய படம் எதுவும் பெருசாக ஹிட் ஆகலை. தமிழ் சினிமாவை கிண்டல் பண்ணுற அளவுக்கு மற்ற மொழிகளில் சூப்பர் சூப்பர் படங்கள் இருந்தது. இங்கேருந்து போன சினிமா இருக்குது, ஆனால் தமிழ் சினிமா ஏன் இப்படி இருக்குங்கிற அளவுக்கு கேலிக்கு உள்ளான ஒரு பொருளை இந்த பராசக்தி படம் காப்பாற்றி விட்டுருச்சு. எப்படி காப்பாற்றி விட்டுச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு பெரிய பட்ஜெட் படம். ஒரு ஒரு வளர்ந்து வரும் நடிகர், ஒரு முக்கியமான நடிகர், அந்த அந்தஸ்தில் இருக்கிற ஒருத்தர் தான். ஒருத்தர் மட்டும் கிடையாது, 3 பேருமே. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த கண்டென்ட் ஒன்று சொன்ன ஒரு அழுத்தம், இந்த கண்டென்ட்டை வந்து வெறும் நார்மலாக ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல்குள்ளே கொண்டு வராமல் இதை வந்து ஒரு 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 சினிமா பிளாட்ஃபார்முக்கு என்ன மாதிரியான ஒரு திரைக்கதைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மீட்டரில் இந்த படத்தை கொடுத்து எல்லாரையும் ரசிக்க வச்சதான் இந்த படத்துடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ரொம்ப நாளாக சினிமா வந்து இது என்ன சினிமா என்ன சினிமான்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இதாண்டா சினிமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. உண்மையிலே ஒரு நிறைவாக இருக்குது.
இல்லை, இந்த படத்தோட இயக்குனரோட படைப்பு எல்லாமே வந்து ஒரு தனித்துவமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த படமும் இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லப்படுது.
ஆமாம்,
இந்த படத்தில் முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா, இந்தி திணிப்பு, அந்த போராட்டத்துக்கு எதிரான அந்த சம்பவத்தை தான் வந்து 1965களில் நடந்தது தான் இப்போ இந்த திரைப்படமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இதை படமாக கொண்டு வரதுனால சமுதாயத்தில் வந்து எந்த அளவுக்கு இதோடைய தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக இன்றைய இளைஞர்கள், ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்தையுமே ஒரு கொண்டாட்ட மனநிலையில் தான் இன்றைக்கி ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க அணுகுறாங்க, பார்க்குறாங்க. அது துக்கமோ இல்லை ஒரு சந்தோஷமோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம் எதுவாக இருந்தாலும் ஒரு கொண்டாட்ட மனநிலை தான். ஒரு துக்கமாக இருந்தால் ஒட்டுமொத்த கூட்டமாக வந்து அதுக்கு வந்து உடனே வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்குறது இல்லை இதாக்குறது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்கிறது. பட் அடிப்படை வரலாறுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போது நாட்டுக்காக வந்து போராடியவர்கள் யார் அப்படின்னா நம்ம காமனாக ஒரு சிலருடைய போராட்ட வீரர்களுடைய பெயர்களை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் இந்த மொழி போராட்டத்துக்காக இன்னுயிர் நீத்தவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? இந்த டி நகர் பக்கத்தில் அரங்கநாதன் சப்வேன்னு ஒன்று இருக்குது. அந்த அரங்கநாதன் யார் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது இல்லையா? இந்த மொழி போராட்டத்துக்காக ஆந்திர தேசத்தில் பொட்டி ஸ்ரீராமலு அப்படிங்கிற ஒருத்தவர் 51 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அதுக்கப்புறம் இந்த புரட்சி வேற விதமாக ஒன்று வெடித்து நிற்கிது. அன்றைய காலகட்டங்களில் இந்த ஒரு சம்பவங்கள் எல்லாமே என்னென்னா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியுமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் அட்லீஸ்ட் நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கடா, இன்றைக்கி நம்ம இவ்வளோ சுதந்திரமாக ஒரு மொழியை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதற்காக இன்னுயிர் நீத்தவங்க, இதற்காக அன்றைக்கி பங்கேற்ற மாணவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ் பேஸ் பண்ண ஒரு சப்ஜெக்ட் தான். ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்டில் எல்லாமே நம்ம கட்சி ரீதியாகவே அணுகிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இது பேசுது. அப்படி இருக்கும்போது இன்றைய சமுதாயத்தில், அதுவும் பொங்கல் மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்மளுடைய நிறைய தொலைந்து போன வரலாறுகள் மீட்டெடுப்பாக தான் நான் இதை பார்க்குறேன். இது எல்லோரும் பார்க்கும்போது வந்து ஒரு சினிமாவும் பார்ப்பாங்க. அதே சமயம் ஒரு ஒரு மொழி நம்ம ஈஸியாக தமிழில் பேச நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். பட் ஏன் அதை பேசணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை வந்து இது அழுத்தமாக சொல்லியிருக்கு. அதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குற ஒரு விஷயம்.
இப்போ மொழி, இப்போ வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த போராட்டம் நடந்துச்சு. இப்போ இந்த தமிழுக்காக தான் வந்து இந்த போராட்டம். அப்படி இருக்கும்பொழுது இந்த படத்தை வேறு வேறு லாங்குவேஜில் டப்பிங் பண்ணும் பொழுது, வேறு வேறு லாங்குவேஜில் இந்த படத்தை வெளியிடும் பொழுது, அப்போ அங்கே தமிழ்னு வந்து அங்கே வந்து தமிழுக்காக போராட்டம் நடந்ததுன்னு போடுவாங்களா, இல்லை அந்தந்த மொழிக்காக போடுவாங்களா? ஏன்னா ஒரு பாடலில் கூட நான் கேட்கும் பொழுது அந்த தமிழ் வாழ்கன்ட்டு தமிழ் பாடலில் வருது.
இல்லைங்க,
ஆனால் இது வேறு லாங்குவேஜில் பேசும்பொழுது அந்த லாங்குவேஜில் அந்த பாட்டு வந்து வெளியிடப்படுது.
இங்கே என்னென்னா வரலாற்றில் நிறைய புனைவான விஷயங்கள். தமிழில் போராட்டம் நடந்தது உண்மை. தமிழில் போராட்டம் அளவுக்கு அதிகமாக நடந்தது அதுவும் உண்மை. தமிழில் தான் மொழி போராட்டம் இன்னும் உச்சத்துகளையும் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக அப்போனண்ட்டாக இருந்ததும் உண்மை.
ஆனால் மொழி போராட்டம் இங்கே மட்டும் நடக்கலையே, அண்டை மாநிலங்களையும் நடந்துச்சே. அன்றைய காலகட்டங்களில் அண்டை மாநிலங்கள், நான் இப்போ கூட சொல்லும்போது சொன்னேன், பொட்டி ஸ்ரீராமுலுன்ற ஒருத்தவர் 51 நாள் உண்ணாவிரதம் இருந்தார். அப்போ அங்கே மொழி போராட்டம் இல்லையென்றால் இருந்தது. மொழிவாரி மாகாணமாக பிரிக்கும் போது எல்லா இடத்துலையுமே நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இந்த ஃபிலிமில் வந்து இவங்க வந்து மொழி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பேசியிருக்காங்களே தவிர தமிழ் மொழி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் பேசலை. இங்கே தமிழில் ஒரு போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கரம் கொடுக்குற மாதிரியான கதை அமைப்பு தான் மற்ற மொழிக்காரவங்களும் எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை தான் இந்த படம் காமிக்குது. வியாபார லாபத்துக்காக இருக்கலாம், இல்லை வியாபார நோக்கத்துக்காக இருக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் வச்சுட்டு போங்க. ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறதுக்கு யாருக்குமே ஒரு அஸ் அ ஜேர்னலிஸ்ட் எனக்கும் சரி, ஒரு பப்ளிக்கும் சரி, விமர்சிக்கிறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. இப்போ parasakthi படம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த படம் மொழி போராட்டத்தை பற்றி பேசுது. அந்த மொழி போராட்டங்கிறது வெறும் தமிழ் மட்டும்தான் வேணுங்கிறத பற்றி பேசலை. இதை தாண்டி என்னென்னா மற்ற லாங்குவேஜும் வேணும். தமிழில் வந்து நீங்கள் ஹிந்தியை உள்ளே கொண்டு வந்து திணிக்காதீங்க. திணிச்சு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு மொழி சுதந்திரத்தை நீங்கள் வந்து இருக்காதீங்க. ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அடிப்படையில் தமிழ். இப்போ எனக்கு தமிழ் தெரிஞ்சு நான் வந்து சிந்திக்கிறது எல்லாமே தமிழ்னா நான் பேசுகிறது ஈஸியாக பேசிட போகிறேன். தெரியாத ஒரு மொழி ஆங்கிலத்தையே எனக்கு எடுத்தோன்னே நான் பேச போகிறது கிடையாது. அப்போ நான் ஆங்கிலத்தை மெமரைஸ் பண்ணி அதை ஞாபகம் வச்சுட்டு திருப்பி பேசுறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமோ அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே திணிச்சு பேசியிருக்காங்களே தவிர இங்கே எல்லாத்தையும் திணிச்சு பேசியிருக்காங்க. அதனால் மற்ற மாநிலங்களுக்குள்ள இங்கே காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இப்போது நீங்கள் கேட்ட மாதிரி தெலுங்கில் வந்து இது தெலுங்கில் தெலுங்கு வாழ்கன்னு போட்டிருக்காங்க, இது எப்படி சரிப்பட்டு வருமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? மொழி போராட்டம் எல்லா மாநிலங்களும் நடந்துச்சு. இப்போ லாங்குவேஜில் அங்கே மாற்றும் போது வந்து அதுக்கேற்ற மாதிரியான இந்த கதைக்களம் இருக்குது. அதனால் அதை மாற்றும் போது ஒரு பெரிய பிரச்சனையே வராது. இங்கே தமிழில் மட்டும்தான் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையே வரவே வராது. அழகாக பைலிங்குவல் எடுத்திருக்காங்க அப்படின்னா தெலுங்குலையும் இதுக்கு ஏற்றாப்புல அடாப்டேஷன் இருக்குது.
அப்போ இது ஒரு காமனான கதைக்களம் அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ எடுத்துக்க மொழியின் அடிப்படையில் இந்த படத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறீங்க.
நீங்கள் அந்த மொழியை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்களா? அதான் தமிழ் மொழி அப்படின்னும் போது நீங்கள் அதை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நம்ம சுருக்கிறோம் இல்லையா? இதில் இந்த படத்தில் ஹீரோயினோடைய ஒரு டயலாக் போர்ஷன் வரும். அது எல்லாருமே கைதட்டின ஒரு போர்ஷன் தான். என்னென்னா இப்போது இங்கே சென்னை மாகாணத்தில் வந்து தெலுங்கு பேசக்கூடிய தமிழ் மக்கள் அதிகம். அவங்கள ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுவாங்க. அது உங்களுக்கும் தெரியும், எங்கள் பல பேருக்கும் தெரியும். ஆனால் இப்போ அவங்கள நம்ம பேசும்போது என்ன, நீ ஆந்திரா போயிருவியான்னு கேட்டால் கிடையாது. அவங்க இந்த ஊர்லேயே தான் இருந்தவங்க, இந்த ஊர்லேயே தான் பிறந்து வளர்ந்தவங்க. அப்போ இந்த கதையில் ஸ்ரீலீலா ஒரு டைலாக் பேசுவாங்க, நான் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், நீ என்னை எப்படி கூப்பிட்டாலும் நாளைக்கு இந்த மொழிக்கே பிரச்சனை வந்தாலும் என்னுடைய தாய்மொழிக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் நான் போய் நிற்கத்தான் செய்வேன். அதுக்காக வந்து இந்த உணர்வு போயிடுச்சு, இல்லை அந்த மொழி தான் வேணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். இப்போ இங்கே என்னென்னா வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு இந்தியா அப்படிங்கிறது தானே அடிப்படையாக தாரக மந்திரம். ஸோ அந்த ஒரு தாரக மந்திரத்தை வந்து ஒரு அரசியல் கட்சிகள் எப்படியெல்லாம் வந்து ஆளுமைப்படுத்தி அதை வந்து கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அதை உடச்சி எரிஞ்சிறது தானே ஒரு நல்ல சினிமாவுக்கு ஒரு படைப்புக்கு அழகு. அதைத்தானே இது பண்ணியிருக்கு. அப்போது இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லையே. ஒரு அந்நிய மொழியில் அதை மாற்றி அதை எடுக்கும்போதும் அங்கேயும் ஒரு மொழி போராட்டம் நடக்கத்தானே செஞ்சிருக்கு. அப்போ அவங்க பார்க்கும்போது அது இருக்குல்ல, மகாராஷ்டிராலையும் மொழி போராட்டம் நடக்கத்தானே செஞ்சிருக்கு. அப்போ அங்கேயும் அந்த அந்த மொழி போராட்டத்துக்காக அவங்க பேசாமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக பேசுவாங்க. மொழி போராட்டங்கிறது நமக்கு வந்து என்னென்னா, இது தமிழ் இல்லை இது அங்கே போகும்போது மாறுமா அப்படின்றது கன்ஃபியூஷன் தான் இருக்குது. அந்த கன்ஃபியூஷனே வேணாம். நீங்கள் வேணால் வரலாறு திருப்பியும் போய் படித்து பாருங்கள். மொழி போராட்டம் வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கவே இல்லை. மொழி போராட்டம் அனைத்து மாநிலங்களும், குறிப்பாக பெரிய மாநிலங்கள் நடந்துச்சு. சில மத்திய அரசு, மத்திய சர்க்காருக்கு டாமினேட் ஆகிற சில கட்சிகள் உடன்பட்டு உட்பட்டு அதுக்குள்ளே அந்த மொழி மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் எல்லா மாநிலங்களும் அதை செய்யப்படலை, செய்யப்படவும் முடியலை. இதுதான் உண்மை.
இப்போ இந்த மொழி போராட்டம் அப்படிங்கிறது வந்து அந்த காலம் தொட்டே இப்போ நடந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போ அவ்வளோ பெரிய போராட்டங்களும் நடந்தும், ஆனால் இப்போவுமே வந்து ஒன்றிய அரசானது என்ன பண்ணுது, இந்திய வந்து திணிப்பில் தான் ஈடுபடுது. இந்திய எடுத்துக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய விஷயங்கள், நிதி ஒதுக்கீடு இதிலலாம் வந்து மத்திய அரசு பிரச்சனை பண்ணிட்டு தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போ நம்ம ஆளும் அரசு வந்து இதை எப்படி எதிர்கொள்ளும்?
இது ரொம்ப பெரிய கேள்விங்க. ரெண்டாவது என்னென்னா, இப்போது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திணிக்கிறாங்க அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? திணிக்காமல் என்ன நடக்கும்? எல்லா இடத்துலையுமே என்னென்னா, அதில் ஒரு டைலாக் வரும் parasakthi யில். ஹீரோவும் ரெண்டு பேரும், ஹீரோவும் ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நின்று பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி. யூனிட்டிக்கும் யூனிஃபார்மிட்டிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது மேடம் அப்படின்னா. இப்போது ஒன்றிய அரசு உங்ககிட்டயும் நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்குறது என்னென்னா யூனிஃபார்மிட்டி. யூனிட்டி அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம தமிழ் மக்கள் நமக்குன்னு ஒரு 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 கலாச்சாரம் இருக்குது, நமக்குன்னு ஒரு மொழி அடிப்படை இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் ஒரு மொழி அடிப்படை. நம்ம பிரிச்சது மொழிவாரி மாகாணம் தானே. அப்போ மொழிவாரி மாகாணத்துக்கு வந்து அந்த மொழி தானே பேஸு. அதுக்குள்ளே நீங்கள் இன்னொரு மொழியை எப்படி திணிக்கலாம்? நீங்கள் விருப்பம் இருக்கவங்க படிச்சுட்டு போங்கன்னு சொல்லலாமே, அதை எப்படி நீங்கள் அதில் திணிக்க முடியும்? இதை தானே கேள்வியாக இருக்குன்னு. இப்போ இதை மத்திய அரசு ஒன்றிய அரசு எதிர்க்க அவசியமே கிடையாது. ஆல்ரெடி நமக்கு கேஸ் ஸ்டடி இருக்கே. பெரியார் எதிர்த்தாங்க, அண்ணாதுரை அதுக்கப்புறம் எதிர்த்தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அன்றைக்கி நம்ம ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய மாணவர்கள் சங்கம், இந்த அமைப்பு எப்படி உருவாச்சுங்கிறது பல பேருக்கு தெரியாது. நீங்கள் ஒரு கல்லூரியில் ஒரு மாணவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல போய் நிற்கிறது வந்து இந்த ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, SFIன்னு சொல்லக்கூடியவங்க.
ஆமாம்.
இவங்க யார், என்ன ஏது அப்படிங்கிற வரலாறு நமக்கு வெளிநெடுக்க தெரியாது. ஏன்னா கல்லூரி மாணவர்கள்லேயே அதில் வந்து ஒரு லீடர் இருப்பார், மாணவர்கள் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு கல்லூரிக்கும் ஏதோ ஒரு மாணவருக்கும் பிரச்சனை போய் நிற்பாங்க. இந்த அமைப்பில் எங்கேருந்து உருவாச்சு அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஒரு மாணவனுடைய போராட்டம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த வீரியத்தில் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இதில் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து இப்போ ஒன்றிய அரசு ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க அப்படின்னா இதை மாநில அரசு எப்படி எதிர்கொள்ளும்னா, இதை நீங்கள் சினிமாவை பார்க்கும்போது இந்த வரலாறை தெரிஞ்சுக்கும் போது உங்களுடைய மொழிப்பற்று வந்து அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் மாறுங்க. இதுக்காக நம்ம தனிப்பட்ட முறையில் இவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், இந்த படத்தோட ஒவ்வொரு கேரக்டருமே வந்து எல்லாருக்குமே பொருந்தி இருந்துச்சா? ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பொருந்தி இருந்துச்சா?
இது கண்டிப்பாக பேசியாகணும். ஏன்னா ரவி மோகன் அப்படின்னாலே ஒரு ஃபேமிலியானாலே அவர் வந்து ஒரு சாமிங்காக இருப்பார், ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளேயே ஒன்று இருப்பார் இல்லையா? இதை சுதா கொங்கரா உடைச்சாங்க, கம்ப்ளீட்டாக உடைச்சிருக்காங்க. கம்ப்ளீட்டாக உடைச்சிருக்காங்கன்னா இப்போ ரவிமோகன் இதில் வில்லன் அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டாங்க. வில்லன் அப்படின்னு நான் டிப்பிக்கலாக ஒரு வில்லனாக வந்து ஹீரோவை அடிப்பான் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்படி இல்லை. இப்போது ஒருத்தனுக்கு எனக்கு ஒரு மொழி பிடிச்சிருக்கு, ஒருத்தனுக்கு ஒரு மொழி பிடிக்கல. அவனுக்கு ஏன் பிடிக்கலன்றத காரணம் நமக்கு தெரிஞ்சால் தானே அவன் செய்கிற விஷயங்கள் நியாயமா இல்லை தவறா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கே நம்ம சைடில் எனக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக நம்ம போராடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், எனக்கு பிடிக்கலைன்றதுக்காக ஒருத்தன் போராடுறார் இல்லையா, அந்த ஒரு கதாபாத்திரத்தில் தான் இங்கே ரவிமோகன் வர்றார். ஏன் பிடிக்கலைன்றதுக்கு வந்து அழுத்தமான ஒரு காரணம் அதில் இருக்குது. அப்போ அந்த காரணம் கரெக்டாக இருக்கும்போது நீங்கள் அந்த படத்தில் வந்து அவரை வந்து நீங்கள் வில்லனை பார்க்க மாட்டீங்க. பிடிக்கலைன்றதுக்கான காரணத்தையும் தாண்டி அவனுடைய நடிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துக்குள்ள போயிடும். ஸோ ரவிமோகன் அப்படி. ஸ்ரீலீலா இதில் வந்து ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தெலுங்கு பேசும் பெண்ணாக வராங்க. அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே வீட்டில் பேசுகிற மதர் டாங் வந்து தெலுங்கு தான். அதுக்காக வந்து அவங்க மொழிப்பற்று இல்லாமலாம் கிடையாது. அவங்களுடைய அந்த மொழிப்பற்றையும் தாண்டி என்னென்னா அவங்க வீட்டுக்குள்ளே தெலுங்கு பேசுகிறாங்க, வெளியில் தமிழில் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க காமிச்சுக்கிறாங்க. அண்டு சிவகார்த்திகேயன், பொதுவாகவே சிவகார்த்திகேயன் வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் அவருடைய அந்த காமெடி சென்ஸ். அமரன் படத்தில் அதை அறவே உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மதராசி வந்துச்சு, பெருசாக போகல. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்புக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம். பொதுவாக சிவகார்த்திகேயன் சூப்பராக நடிச்சிருக்காருப்பான்னு நீங்கள் எங்கேயுமே பேச மாட்டீங்க. இதில் பேசியிருப்பேன். இதுலேயுமே ஒரு சில சீன்கள் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தோணும், சில குறைகள் இருக்க தான் செய்யுது. பட் நம்ம அதுக்குள்ளே வேண்டாம். பட் பெரும்பான்மையான இடங்களில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து சிவகார்த்திகேயனா கண்ணுக்கு தெரியாமல் செழியன் அப்படிங்கிற அந்த ஒரு கதாபாத்திரமாகவே அங்கே தெரிஞ்சிருப்பார். நல்லா பண்ணியிருக்காங்க. அதர்வாவுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸாக எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் அவருடைய வாய்ஸு. அவர் என்ன ஒரு பெரிய ஹீரோவுடைய பையன் அப்படின்னாலுமே அவருக்குன்னு ஒரு பெரிய பிரேக் எதுவுமே கிடைக்காம இருக்கு. ஆனால் அவருடைய இந்த கதாபாத்திரம் வந்து ஒரு நல்ல வடிவமைப்பு இருந்துச்சு. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம், பாண்டியராஜனுடைய பையன் பிருத்திவின்னு இருக்கார், அவரும் நடிச்சிருக்காரு. அவருடைய கதாபாத்திரமும் கடைசி ரோலில் வந்து காளி வெங்கட் உள்ள வர்றாரு. ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் படத்தை வந்து ஹோல்டு பண்ணிட்டு போயிடுவார். ஸோ இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரம். இதில் இன்னும் சர்ப்ரைசிங்கான எலமெண்ட் என்னென்னா, பொதுவாகவே பேன் இண்டியா படம்னா யாராவது ஒரு தலைவரோட ஒரு அதர் ஸ்டேட் ஆஃப் ஆக்டரை ஒன்று கூட்டு வச்சுட்டு இது பேன் இண்டியா படம்னு சொல்லுவாங்க இல்லையா? இவங்க இது வரைக்கும் இதில் பேன் இண்டியா படம்னு சொல்ல, ஒரு சர்ப்ரைஸான எலமெண்ட்டையும் சொல்ல. ஆனால் இந்த படத்தில் ராணா டகுபதி நடிச்சிருக்காரு தெலுங்குல. அதே மாதிரி மலையாளத்தில் பாசில் ஜோசப் நடிச்சிருப்பார், கன்னடத்தில் ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. இது ஏன் நடிச்சாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது அதோட அந்த சர்ப்ரைஸ் எலமெண்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரிஜினல் பேன் இண்டியா படத்துக்கு உண்டான கான்செப்ட் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சது எல்லா கேரக்டர்லையும் உங்களுக்கு எந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா எது?
ரவிமோகன் கேரக்டர் தான். அது எனக்கு வந்து யூஸ்வலாக என்னென்னா, ஒரு ஹீரோ ஒரு மொழி ஆளுகையில் எதிர்க்கிறா அப்படின்றதுக்கு வந்து அவனுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ஒருத்தன் வில்லன் அவன் ஏன் வந்து எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ வெறுப்புணர்ச்சியோட ஒரு விஷயத்தை ஒதுக்குறான் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இங்கே பாதி பேருக்கு வந்து என்னென்னா, ஒருத்தனை வில்லன் அப்படின்னும் போது ஒட்டுமொத்த சமூகமும் அவனை வந்து ஏன் வில்லனாக பார்க்குது அப்படின்றது ஒன்று தான் தெரியுமே தவிர அவன் ஏன் வில்லன் ஆனான்றதை யாருமே யோசிக்கல இல்லையா? இதை சுதா கொங்கரா அழகாக ஒன்று பண்ணியிருக்காங்க. அது வந்து நான் பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவரோட கதாபாத்திரம் இதுதான் கதாபாத்திரம், இதனால் அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டார், இதனால் இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி வந்திருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு கதாபாத்திர வடிவமைப்பே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இந்த படத்தோட இசையமைப்பு எப்படி இருந்துச்சு?
ஜிவி பிரகாஷ்க்கு ஒரு 100வது படம். உண்மையிலே வந்து ஒரு பின்னணி இசை, நான் ராஜா சாருடைய பின்னணி இசை எப்போவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னா அது ராஜா சார் தான் தமிழ் சினிமா. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சை வந்து ஜிவி வந்து இதுக்கு முன்னாடி படங்களில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபில் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை கம்ப்ளீட்டாகவே ஃபில் பண்ணிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அண்ணன் தம்பி உறவு ஒன்று இருக்கும். அதர்வாக்கும் சிவகார்த்திகேயனுடைய உறவுக்கு ஒரு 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 பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்று இருக்கும். சிவகார்த்திகேயன் ஸ்ரீலீலா இவங்க வெறும் காதல் மாதிரி இல்லாமல் ஒரு காதல் வித் ரிபல் அந்த மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள்ளே ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் மியூசிக் இருக்கும். ரவி மோகன் அவங்க சிவகார்த்திகேயன் காம்போல ஒரு கைண்ட் ஆஃப் மியூசிக் இருக்கும். இந்த டோட்டலாக இந்த படத்தையே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு எலிவேட் பண்ணுறதுக்கும் பெரும்பாலான ஒரு பங்கு வகிக்கிறது யாருன்னா ஜிவியோடைய அந்த மியூசிக் தான். ஒரு பீரியாடிக் ஃபிலிம், பீரியட் ஃபிலிம்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் அதை டிஃபைன் பண்ணுறது ரொம்ப டஃப்பு. அந்த அந்த பொருட்கள்லாம் கிடைக்கிறதே ரொம்ப டஃப்பு. அதை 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 எடுக்கிறதையும் தாண்டி அந்த கிராஃப்டை நீங்கள் கன்சீவ் பண்ணி கேப்சர் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். இது ரவி கே சந்திரன் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அது ஒரு இன்டர்வல் பிளாக்லாம் ஒரு காட்சி இருக்கும். அந்த இன்டர்வல் பிளாக் காட்சியெல்லாம் வந்து யாரும் அந்த மாதிரிலாம் எடுக்கவே முடியாது. அது மாதிரி இது வந்து ஒரு மொழி போராட்டத்தை பற்றும் போது நிறைய மொழி போராட்டம், அறவழி போராட்டம், அதே மாதிரி வந்து துப்பாக்கி சூடு, இந்த மாதிரியான பல வன்முறை காட்சிகள் இருக்குது. இந்த காட்சிகள்லாம் வந்து குடும்பத்தோடு வந்து உட்காந்து பார்க்கும்போது இந்த முகம் சுளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப பார்த்து பார்த்து கரெக்டாக படத்தை எமோஷ்னல் மட்டும்தான் கடத்தணுமே தவிர எந்த இடத்துலையும் அது வன்முறை காட்சியெல்லாம் மாறிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப பார்த்து பார்த்து டேரக்டரும் கேமராமேனும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கும்போது ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, எடிட்டிங் ஓவராலாவே இந்த படம் எப்படி இருக்கு?
மேடம், ஓவராலாக சொல்லணும்னா இப்போ நாங்களாம் சினிமாக்குள்ளேயே ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுறதுனால எங்களுக்கு என்னென்னா, இப்போ சுதா கோங்கரா மாதிரியான ஒரு ஆளுமையை வந்து நம்ம என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அவங்க வந்து மணி சார்கிட்ட இருந்து வந்திருக்காங்க, மணிரத்னம் சார்கிட்ட இருந்திருக்காங்க, இல்லை பாலா சார்கிட்ட இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மட்டும் தான் தெரியும்.
ஆமாம்,
ஆனால் சுதா கோங்கராவுடைய அப்பாவே ஒரு பெரிய டைரக்டர். அவங்க அப்பா கிட்ட இருந்து தான் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்களே வந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் அடுத்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அவங்க அது அது எப்படின்னா ஒரு டயலாக்ஸ்லேயே அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக கன்வே பண்ணுவாங்க. இப்போது ஒரு படத்துக்கு வசனம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து இப்போ மணி சார் படத்தை பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் தெரியும்.
அந்த இதுலேருந்து இவங்க ஸ்கூலில் எடுத்து அதே மாதிரி இப்போ பாலாசார் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரத்தம் தெறிக்கும் காட்சிகள், வன்முறை காட்சிகள்ன்ற மாதிரி ரொம்ப வயலன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த வயலன்ஸ் எவ்வளோ ஷட்டிலாக ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது இந்த கதை அந்த மாதிரி டிமாண்ட் பண்ணுற ஒரு போர்ஷன் அப்படிங்கிறத இவங்க ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸ்லோ பேஸ் தான் அது, படமே ஸ்லோ பேஸ் தான் நம்ம அதை சொல்லி ஆகணும். படம் அப்படியே, ஏன்னா பீரியட் ஃபிலிமை வந்து நீங்கள் ஒரு இந்த கில்லி மாதிரி ரொம்ப ஸ்பீடெல்லாம் பண்ண முடியாது. ஸ்லோ பேஸ் அண்டு இந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து என்ன மேட்டரை கன்வே பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு லாங்குவேஜ் இஷ்யூஸை பற்றி நிறையா பேசுது அப்படின்னா அந்த லாங்குவேஜ் இஷ்யூஸ் எப்படியெல்லாம் உருவாகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் அட் the same அது வந்து டாக்யூ ஃபீல்ட்லேயும் வந்துடக்கூடாது. ஸோ that இவங்க அது வந்து டெப்த்தாகவும் போகாமல் ஸ்க்ரீன் பிளேலே ரொம்ப அழகாக ஈஸியாக கன்வே பண்ணி கன்வே பண்ணி எடுத்துகிட்டு போயிறாங்க. அதுக்கு வந்து டயலாக்ஸ் வந்து அந்த டயலாக்ஸும் அதே மாதிரி அந்த டயலாக்ட்னு சொல்லுவாங்க, மதுரையோட ஆக்சென்ட்டும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. படம் உங்களுக்கு ஒவ்வொரு டயலாக்கும் சரி அடுத்து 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 அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே கன்வே பண்ணுது. நிறைய நல்ல நல்ல வசனங்கள், அழுத்தமான வசனங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி எடிட்டிங் பேட்டர்ன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மியூட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 25 இடங்களில் வந்து சென்சார் கட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த படம் பார்த்துருக்கு, ரசிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த படம் சொன்ன அந்த கண்டென்ட்டு அது அழுத்தமான ஒரு விஷயம். அதை கொடுத்துருக்க அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எங்கேயுமே டாக்கு மாதிரி கொடுக்காம ஒரு படம் அடுத்தடுத்த காட்சிகள் நகர்றது நம்ம ஒரு ஃபுல்லாக படம் பார்க்குற அந்த ஒரு விஷயம் தான். சேம் ஸ்க்ரீன் ப்ளே டெம்ப்ளேட் தான். ஆனால் இந்த அதுக்குள்ளே நடத்திருக்க ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக வித்தியாசமாக இருக்கும். அதுதான் அதோடைய சிறப்பு.
இல்லை, ஒரு டைரக்டர் வந்து ஒரு விஷயத்தை டெலிவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இத்தனை சென்சார் இருக்கும் பொழுது அந்த இடம் முழுமையாக வந்து மக்கள்கிட்ட சேருமா அந்த படம்?
முழுமையாக மக்கள்கிட்ட சேருமாலாம் கிடையாது, கண்டிப்பாக சேரும். இதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். மக்களுக்கு அது ஈஸியாக கன்வே ஆகும். என்ன சில அரசியல் வசனங்களை மியூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த அரசியல் வசனங்கள் மியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக வந்து அது நமக்கு தெரியாமலாம் போயிட போகிறது கிடையாது. இங்கே இந்த சென்சார் போர்டில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, இந்த சினிமாவில் இத்தனை கட்டுப்பாடணும் அப்படின்னா அவங்க மக்களுடைய பார்வையில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கலைஞனோட பார்வையில் மக்களுக்கு எது போய் சேரணும் சேரக்கூடாதுங்கிற ஒரு படைப்பாளிக்கு தானே தெரியும். அப்போ அந்த படைப்பாளி அங்கே இருக்கணும்ல, அங்கே இல்லை.
கண்டிப்பா.
அப்போ இல்லைன்னும் போது இது என்னென்ன ஒரு இஷ்யூ ஆகுது. இந்த இஷ்யூ எப்படி ஆகிடுதுன்னா கடைசியில் இது ஒரு அட்டானமஸ் பாடி. ஆனால் இது இஷ்யூ எப்படி ஆகிடுதுன்னா ஸ்டேட்டாக சென்ட்ரலாக வேணும்னு அவங்க இது பண்ணுறாங்க, வேணும்னு இவங்க பண்ணுறாங்க.
ம்.
இந்த கட்சி பூசலே தேவையில்லை. சினிமாங்கிறது வந்து ஒரு தனி உலகம். இந்த சினிமாவில் வந்து எல்லா ஒரு விஷயமும் இருக்குங்க.
இதுலயும் அரசியலை கொண்டு வந்துடுறாங்க.
இது எல்லாமே நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, நீங்கள் அடல்ட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா 18+ இருக்கவங்க பார்க்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. அது நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறோம், நல்லா இருக்கலாம். இல்லை இது வந்து டெமோக்ரஸிக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அந்த கன்சர்ன் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு எல்லாருமே வந்து ஜூரி கமிட்டியில் உட்காந்து பேசுகிறதுல ஒரு படைப்பாளி அந்த இடத்துல இருந்தால் தானே அதை வந்து அவங்க எதுக்காக வந்து இந்த ஒரு கொஸ்டினை அரைஸ் பண்ணுறாங்க, இவங்க ஏன் இந்த படத்தில் இந்த சீன் வச்சாங்கன்ற ஒரு டிபேட்டுக்குள்ளே வந்து அது வந்து ஒரு கன்வின்ஸ் ஆகும். இவங்க சொல்ல வந்த விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாம, அவங்க சொல்ல வந்த விஷயத்தை இவங்க ஏற்றுக்க முடியாமல், இது ரெண்டுமே இழுவரியாக இருக்கிறதா இங்கே ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அப்போ வந்து ஒரு கலைஞனா ஒரு படைப்பாற்றல் மிக்க ஒரு சினிமாவோட அந்த அறிவு இருக்கிறவங்க அங்கே இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
நிச்சயமாக நல்லா இருக்கும் மேடம். இப்போது சென்சார் போர்டு வேண்டான்னு நம்ம சொல்லக்கூடாது. சென்சார் போர்டு கண்டிப்பாக வேணும். ஏன் வேணும் அப்படின்னா இங்கே வந்து குழந்தைகளும் ஒரு படத்தை பார்க்குறாங்க, குடும்பத்தோடையும் படத்தை பார்க்குறாங்க, தனிநபராகவும் படத்தை பார்க்குறாங்க. இப்போது ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து உந்து சக்தியாக அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஏற்றுக்குவீங்க. ஏதோ ஒரு விஷயம் நம்மளை ஒரு தப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது அப்படின்னா அதை ஏற்றுக்குவோமா? அப்போ அந்த இடத்துல வந்து இதை ரெண்டையும் மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் லெவலில் ஒரு சென்சார் போர்டு கண்டிப்பாக தேவை. ஆனால் இந்த தேவையில் இருக்கிறது நீங்கள் மக்களுக்காக கொடுக்க போகிற படத்தில் இருக்கிற விஷயம் எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ அதே மாதிரி இங்கே படைப்பாளிகள் வந்து எவ்வளோ பொருளாதார நெருக்கடியையும் தாண்டி ஒரு படத்தை எடுத்து கொடுத்து சென்சாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது போது அவங்க ஏன் அதை வச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு கேட்குறதுக்கு இங்கே இந்த இடத்துல இந்த ஊடகத்துக்குள்ள இந்த சினிமாவில் வேலை பார்த்த ஒருத்தவங்க, ரொம்ப முதிர்ச்சியானவங்க ஒருத்தவங்க அங்கே கண்டிப்பாக தேவை. அப்போ தான் அதில் வந்து எந்த ஒரு அரசியல் சாயம் இருக்காது. அது வந்து ஒரு பொது நலன் கருதியான ஒரு விஷயமா அது மாறும்னு நான் நம்புகிறேன்.
Okay sir. இப்போ இருக்கிற ஆளும் அரசு திமுக அரசு வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் பண்ணாங்க இல்லையா? ஸோ இந்த படத்தையும் இப்போ ஆட்சியும் நீங்கள் எந்த அளவுக்கு ஒப்பிட்டு பார்க்க முடியுது? கனெக்ட் ஆகுதா?
இப்போ இருக்கிற திமுக அரசு கிடையாதுங்க. அது அண்ணாதுரை காலகட்டங்களில் இருந்து ஒரே ஒரு திராவிட கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், இவ்வளோதான். இன்றைக்கி வந்து அது பல ரூபங்களில் பிளவுபட்டு பெரிய கட்சியாக இரண்டு பெரிய கட்சியாக பிளவுபட்டு இப்போ அதிமுகவில் பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. திமுகவில் வந்து சீனியர் ஜூனியர் குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ இந்தி எதிர்ப்புக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்துனாங்கல்ல உதயநிதி தலைமையில், அதனால சொல்கிறேன்.
ஆமாம்,
இந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த கனெக்ட் பண்ண முடியுதா உங்களுக்கு? இந்த படத்தையும் இப்போ ஆளும் அரசையும் கனெக்ட் பண்ண முடியுதா?
இல்லை, நிச்சயமாக இல்லை. இப்போ இருக்கிறது எந்த இடத்துலையுமே வந்து உங்களால் கனெக்ட் பண்ணவே முடியாது. ஏன் கனெக்ட் பண்ண முடியாதுன்னா, இப்போ இருக்கிற ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இன்றைக்கி இருக்கிற மீடியாவில் எல்லா லாங்குவேஜுமே எல்லா ஒரு விஷயங்களுமே நீங்கள் எல்லாருமே பார்த்து பழகிட்டோம். அதனால் உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த ஒரு வேரியேஷன்ஸும் தெரியாது. அண்டு இன்றைக்கி இருக்கிறதுல நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற மெஜாரிட்டியில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20% ஆஃப் இப்போ 30 கூட வந்திருக்கலாம். பாப்புலேஷன் வந்து எந்த ஹோட்டல் போனாலும் ஹிந்திக்காரவங்க தான் அதிகமாக இருப்பாங்க, வடக்கன்ஸ்னு சொல்லக்கூடியவங்க தான் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியும்? ஆனால் அன்றைக்கி அப்படி இல்லைல்ல. அன்றைக்கி வந்து ஒரு மணி ஆர்டரில் ஹிந்தியில் இருக்குன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், எப்படி எழுதுறது, எப்படி படிக்கிறது என்ன தெரியும்? ஒரு ஹிந்தியில் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுனா ஒன்று இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் தான் தெரியும்னா தமிழ் மீடியம் படித்தோம்னால எப்படி எழுதி பாஸ் பண்ணி வர முடியும்? அட் the same ஒரு கன்னடத்தில் இருக்குது, ஒரு தெலுங்குல இருக்குது, ஒரு மலையாளத்தில், இந்த எந்த லாங்குவேஜும் இல்லாமல் commonly speaking English and Hindi அப்படின்னு இருந்ததுன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சவன் எழுதிட்டு போக முடியும். இங்கிலீஷ் மீடியம் படிக்காத தமிழ் மீடியம் படித்தவங்களாம் என்ன பண்ண முடியும்? அப்போது அந்த இடத்துல வந்து அதோடைய தாக்கம் வந்து என்னை வந்து பாதிக்குது அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சு. இன்றைக்கி அப்படி இல்லையே. அன்றைக்கி வந்து அரசு கல்லூரியிலையும் அரசு மேல்நிலைப் பள்ளியிலையும் வெறும் 120 ரூபா கொடுத்தாலே போதும் பள்ளி கட்டணமாக நாங்கள் கொண்டு போய் சேர்த்தோம். இன்றைக்கி எத்தனை பேரண்ட்ஸ் கொண்டு போய் சேர்க்குறாங்க? தானுக்கு கிடைக்காத ஒரு படிப்பை தான் பிள்ளைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற எந்த பெற்ற பேரும்
இல்லை, இப்போ இருக்கிற பெற்றோர்களுமே வந்து ஹிந்தி தெரியணும், ஹிந்தி கிளாஸ் வந்து அனுப்பி விட்றாங்க. அந்த சப்ஜெக்ட்லேயும் ஹிந்தி இருக்குது, தனியாகவும் வந்து கிளாஸஸ்லாம் அனுப்பி விட்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஹிந்தி வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு மொழியாக மாறிட்டா?
ஹிந்தி வந்து மொழி ரொம்ப முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பிராந்திய மொழி அவ்வளோதான். ஹிந்தி முக்கியமான மொழி கிடையவே கிடையாது. எனக்கு இங்கே தமிழ்நாட்டில் எனக்கு பொழப்பு வேணும் அப்படின்னா நான் தமிழ் தெரிஞ்சால் தான் இங்கே பொழைக்க வேணும்னு நான் கற்றுக்கிறேன். எனக்கு வந்து நான் வந்து ஒரு டெல்லியோ மகாராஷ்டிராவிலையோ இல்லை பாம்பே வேறு ஏதோ ஒரு வட மாநில தேசத்தில் ஹிந்தி இருந்தால் தான் எனக்கு பொழப்பு ஓடும் அப்படின்னா நான் வேறு வழியில் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். இது ஒரு பிராந்திய மொழி, அந்த லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அந்த லோக்கல் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா தான் உனக்கு வேலைன்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. இங்கே அதுதான் பிரச்சனை. ஸோ இங்கே பிராந்திய மொழி இங்கே வராங்க, ஏன் அங்கேருந்து வரவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இங்கே வராங்க? வந்ததுக்கப்புறம் எப்படி அவ்வளோ சுத்தமாக தமிழில் பேசுகிறாங்க? இருட்டுக்கடை அல்வா ஓனர் யார் மேடம்? அவர் திருநெல்வேலிக்காரரா? ஆனால் பாருங்கள், இருட்டுக்கடை அல்வா நம்ம கொண்டாடிட்டு தானே இருக்கோம். அவர் அந்த ஊருக்காரரா, அவரை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறோமா? இல்லை இல்லை. ஸோ எல்லாத்துலேயும் என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து இந்த பிராந்திய மொழியை கற்றுக்கிறதுனால ஒன்றும் நம்ம குறைஞ்சு போயிட போகிறது கிடையாது. ஆனால் இந்த பிராந்திய மொழியை நீ கற்றுக்கிட்டா தான் உனக்கு வேலைன்னு சொல்லும் போது தான் நம்ம குறைஞ்சு போய்ட்றோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எந்த மொழிக்காரர்? நம்ம வந்து இங்கே வந்திருக்காரு அப்படி ஏற்றுக்கிறோம் அப்படின்னு அந்த மொழியை அவரும் கற்றுக்கிறாரு. ரெண்டாவது இங்கே இதுதான் சர்வைவல். அதையும் தாண்டி என்ன, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அதை பேசுகிறாரு பண்ணுறாருன்றதையும் தாண்டி என்னென்னா, இது வந்து மொழியை அவருக்கு ஒரு தடையே இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு தான். ஸோ இங்கே மொழிங்கிறது வந்து ஒரு உணர்வு அப்படிங்கிறதையும் தாண்டி என்னென்னா, இங்கே திணிப்பாக கொடுக்குறத வந்து பெருசாக யாராலையும் ஏற்றுக்க முடியல. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சு இப்போது அது ரீசெண்ட் டேஸாக பெருசாக எனக்கு ஒரு இம்பேக்டை கொடுத்த மாதிரி தெரியலை.
திணிப்பு அப்படிங்கிறத தாண்டி டிமாண்ட் அப்படிங்கிறதும் நீங்கள் வைக்கப்படுது. அதுதான் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன்.
டிமாண்ட் எங்கே மேடம் இல்லாமல் இருந்துச்சு? இல்லை டிமாண்ட் எங்கே இல்லாமல் இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க? நான் வெஸ்ட் பெங்காலில் நான் வேலை பார்த்த காலகட்டங்களில் எனக்கு ஹிந்தியே தெரியாது, நானே அறவேக்காடு. ஏன்னா எனக்கு தொழில் நிமித்தமாக நான் போகிறேன், வேலை பார்க்குறேன், இவ்வளோ தான் எனக்கு தெரியும். ஆனால் அவங்க பெங்காலியில் பேச சொல்கிறாங்க. நீ பெங்காலியில் பேசினா உன்னை நான் விட்டுறேன்றாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நீ எப்படி பேசலாம், நான் பேச முடியாது, நான் போகிறேன்டா அப்படின்னு நம்ம சண்டை போட முடியாது. இது எல்லா இடங்களையும் இருக்கும், எல்லா இடங்களையும் இந்த டிமாண்ட் இருக்கும். இப்போது எவனோ ஒருத்தன் இங்கே சென்னையிலேயும் ரேபிடோ ஓட்டுறதுல ஹிந்திக்காரை ஓட்டுறான்னா அந்த இடத்துல வந்து அவன் ஹிந்தியில் தான் பேசுவான், நீ தமிழில் பேசுகிறான்னு டிமாண்ட் நம்ம வைக்கத்தான் செய்வோம். ஸோ இது என்னென்னா, இந்த டிமாண்டு இல்லாத இடங்கள்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து நாசுகா சாதுரியமாக எப்படி நீங்கள் நழுவி வெளியில் வரீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து யாரையும் வந்து ஹர்ட் பண்ணவும் முடியாது, இல்லை யாரையும் எதிர்க்கவும் முடியாது. ஏன்னா இங்கே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சிங்கிளாக தான் இந்த சிண்டிகேட்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா வேறு வழியே கிடையாது. சில விஷயங்களை நீங்கள் வந்து பாலிஸ்டாக போய்தான் ஆகணும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல டிமாண்ட் இருக்குது அப்படின்னா அந்த டிமாண்டை நீங்கள் பெருசாலாம் எடுத்துக்க முடியாது. இந்த parasakthi படமும் எனக்கு தெரிஞ்சு அதை தான் சொல்லுது. நாங்கள் வந்து ஹிந்திக்காரங்களுக்கெல்லாம் எதிரான கிடையாது, ஹிந்தி மொழியோடைய திணிப்புக்கு தான் எதிரானவங்க. ஸோ எங்களை நீங்கள் திணிக்காதீங்க, டிமாண்ட் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேணுங்கிறத இப்போ யாரையுமே படிக்கக்கூடாதுங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லவே இல்லையே. எந்த அரசு வந்து நீங்கள் ஹிந்தி படிக்கக்கூடாது, ஹிந்தியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் யாரும் சொல்லவே இல்லையே. படிங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு கொடுக்குறது வந்து இருமொழி கொள்கை தான், தமிழ் அண்ட் ஆங்கிலம், இதுதான். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ஸோ அதனால் இந்த திணிப்பெல்லாம் வந்து பெருசாலாம் வேலைக்கு ஆகாது மேடம். சாதுரியமாக எஸ்கேப் ஆகிட்டோம்னா நம்ம சேஃபாக, அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான வேலைகளை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ஓகே. இந்த படத்தில் வந்து டைலாக் எப்படி இருந்துச்சு? இப்போ ஒரு சில வசனங்கள் வந்து மக்கள் பார்க்கும்பொழுது அவங்க மனசில் போய் ஆழமாக பதிஞ்சிரும், அதை ரிப்பீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான வசனங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கா?
நிறையவே இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த படத்துக்கு பெரிய விஷயமே வந்து டயலாக்ஸ் தான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வசனமும். இப்போது தீ பரவட்டும்ன்றதுலாம் எவ்வளவோ அழகான வசனம், அதை நீதி பரவட்டும்னு மாற்றிட்டாங்க. அண்ணாதுரை ஒன்று பேசும்போது ஒரு சிம்பிளாக ஒரு டயலாக் பேசுகிறார். இது எல்லாமே என்னென்னா இந்த படத்துக்கு வந்து உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, புல்லரிக்க வைக்கும் காட்சிகள், எமோஷனல் காட்சிகள்ங்கிறதையும் தாண்டி புல்லரிக்க வைக்கிற காட்சிகள் இங்கே நிறையா இருக்கும். ஸ்ரீலீலாவெலாம் நீங்கள் கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் கொண்டாடுவீங்க. அதே மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வருவார், ஒரு சின்ன ஷாட்டு தான், அந்த ஷாட்டில் ஒரு சின்னதாக கண்ணில் கண்ணீர் தண்ணி வரும், அவ்வளோதான். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும். இந்த மொழி போராட்டத்தையும் தாண்டி அந்த மோட்டிவேஷனல் மூமெண்ட்ஸ் வந்து இந்த படத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த வசனம் இல்லை, ஓவராலாக இந்த பிளேயே என்னென்னா ஒரு திருப்திகரமான பிளே, நம்ம வரலாறை நம்ம திருப்பி பார்த்த ஒரு நல்ல பிளே.
ஓகே சார், இந்த படத்தை பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த இடத்துல வந்து இந்த படம் வந்து பார்க்கும்போது வெறும் படமாக மட்டும் இல்லாமல், லைக் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு காமெடி படம் அப்படின்னு இல்லாமல், ஒரு தமிழர்களோட உணர்வு, மிகப்பெரிய உணர்வு என்னென்னா இந்த பொங்கல் பண்டிகை தான்.
கண்டிப்பாக.
ஏன்னா தீபாவளியோட காசை கரியாக்குற வேலை, ஆனால் பொங்கல் பண்டிகை அப்படி இல்லை. கொடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து நம்மளுடைய விலங்கினங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்துகிற ஒரு தமிழர் திருநாள்னு ஏன் அவ்வளோ தூக்கி வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, ஊர் எல்லாருமே வந்து அவ்வளோ தூரத்துக்கு கொண்டாடுற ஒரு பண்டிகையில் ஒரு தமிழரோட உணர்வு, ஒரு மொழி உணர்வை பற்றி ஒரு விஷயம் பேசியிருக்கு. அதை வந்து வெறும் இதுவாக சொல்லாமல் ரொம்ப அழுத்தமான ஒரு விஷயமா சொல்லியிருக்கு. அப்படின்னும் போது இந்த படத்தை எல்லாரும் போய் பார்க்கலாம், குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து தொலைந்த வரலாறு, மறுக்கப்பட்ட வரலாறுன்னு நிறைய வரலாறு இருக்குது. அதில் ஏதோ ஒரு வரலாறை பேசியிருக்காங்க. அந்த ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த படத்தை பார்க்கலாம். படம் ஏமாத்தாது, கொடுத்த காசையும் ஏமாத்தாது. அந்த ஒரு விஷயத்தில் நம்பிக்கையாக சொல்லலாம். நான் அதுக்காக பிஆர்ஓலாம் கிடையாதுங்க, உண்மையிலே படம் நல்லா இருக்குது, அந்த ஒரு ஃபீல் தான்.
ஓகே சார், நேர்காணலில் பங்கு கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நன்றி.